உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கிற ஆர்ஏ கட்டு சேவல் ஃபார்ம் அவங்க வீடியோ தான் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி சேவல் கட்டும் கயிறு வந்து நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்குமே நம்மகிட்ட கயிறு இருக்குதுங்க. நான் விலைகள் எல்லாமே கொடுத்துருக்குறேங்க. வெள்ளை கயிறு, கலர் கயிறு எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ புதுசாக வந்திருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. இந்த ரெயின்போ கயிறும் இப்போ புதுசாக வந்திருக்குதுங்க. நூற்றி பதினஞ்சு ரூபாங்கிற விலையில் கொடுக்குறாங்க. நல்ல குவாலிட்டியாக வேணுங்கிறவங்களுக்கு இந்த கயிறும், அதே போல் இந்த எழுபது ரூபா கயிறுமே நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும். இதுவுமே நம்ம வந்து நல்ல பெரிய சேவல்களுக்கு கட்டி போடலாங்க. வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபார்ம் வந்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கிற ஆர்ஏ கட்டு சேவல் ஃபார்ம் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதனுடைய வீடியோக்கள், அதாவது சேவல் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்னொரு சேனலில் வந்து ஃபுல் வீடியோவை கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட அவங்கக்கிட்ட இருபத்தஞ்சி சேவலுக்கு மேலே இருக்குதுங்க. அதெல்லாம் நான் ஒரு பத்து பதினஞ்சு சேவலுக்குள்ளார வீடியோ எடுத்து நம்மளுடைய இன்னொரு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். இல்லை தெரியாதவங்க ஏஜே பெட்ஸ் அண்ட் விலாக்ஸுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சேனல் வரும். அதில் கூட நீங்கள் போய் பார்க்கலாங்க. சேவல் வேணுங்கிறவங்களுக்கு நம்பர் வந்து இந்த இதுலேயுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. சேவல்கள் நிறையா இருக்குது, அதுவும் ரெடி கண்டிஷனில் இருக்குது. சேவல்கள் விலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபாங்கிற விலை வரைக்கும் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெடி கண்டிஷனுங்க அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த ரேட்டுங்க. வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ட்ரா டிரான்ஸ்போர்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்ககிட்டே குஞ்சுகளும் விற்பனைக்காக இருக்குதுங்கிறத ஒரு வீடியோ ஷார்ட்ஸாக போட்டிருக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.